யோசேப்பு எந்த வம்சத்தை சேர்ந்தவன்? தாவீது. மரியாள் இருந்த வீட்டில் பிரவேசித்தவர் யார்? தேவதூதன். தூதன் மரியாளை எப்படி சொல்லி வாழ்த்தினார்? கிருபை பெற்றவளே வாழ்க. மரியாள் யாருக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள்? ஸ்திரீகளுக்குள். தூதனின் வார்த்தையால் மரியாள் அடைந்தது என்ன? கலக்கம். மரியாள் எதை குறித்து சிந்தித்து கொண்டிருந்தாள்? தூதனின் வாழ்த்து. பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். யார் யாரிடம் கூறியது? தூதன் மரியாளிடம். இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய். யார் யாரிடம் கூறியது? தூதன் மரியாளிடம். மரியாள் பெறப்போகும் குமாரனுக்கு என்ன பெயர்? இயேசு. இயேசு யாருடைய குமாரன் எனப்படுவார்? உன்னதமானவர். இயேசுவுக்கு அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை கொடுப்பவர் யார்? கர்த்தராகிய தேவன். இயேசு யாருடைய குடும்பத்தாரை என்றென்றைக்கும் அரசாளுவார்? யாக்கோபு. இயேசுவின் எதற்கு முடிவிராது? ராஜ்யத்துக்கு. மரியாள் யாரை அறியேன் என்று கூறினாள்? புருஷனை. இது எப்படியாகும் கேட்டவள் யார்? மரியாள். மரியாளின் மேல் வருவது எது? பரிசுத்த ஆவி. எது மரியாளின் மேல் நிழலிடும்? உன்னதமானவருடைய பலம். மரியாளிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது யார் எனப்படும்? தேவனுடைய குமாரன். தன் முதிர் வயதில் ஒரு புத்திரனை கர்ப்பந்தரித்தவள் யார்? எலிசபெத்து. மலடி எனப்பட்ட அவள் யார்? எலிசபெத்து. யாரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை? தேவனால். இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை கூறியவள் யார்? மரியாள். யாருடைய வார்த்தையின்படி தனக்கு ஆகக்கடவது என்று மரியாள் கூறினாள்? தேவதூதன். மரியாள் சகரியாவின் வீட்டில் பிரவேசித்து யாரை வாழ்த்தினாள்? எலிசபெத்தை. யாருடைய வாழ்த்துதலை கேட்டபோது எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளினது? மரியாளின். எலிசபெத்து எதினால் நிரப்பப்பட்டாள்? பரிசுத்த ஆவி. மரியாளின் எது ஆசீர்வதிக்கப்பட்டது? கர்ப்பத்தின் கனி. யார் பாக்கியவதி என்று எலிசபெத்து கூறினாள்? விசுவாசித்தவள்.
யாருடைய ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்தி ஆவி தேவனுக்குள் களிகூர்ந்தது? மரியாள். இது முதல் எல்லா சந்ததிகளும் மரியாளை யார் என்பார்கள்? பாக்கியவதி. வல்லமையுடையவர் மரியாளுக்கு எவைகளை செய்தார்? மகிமையானவைகள். தேவனின் இரக்கம் யாருக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது? அவருக்கு பயந்தவர்களுக்கு.